ஹாய் காய்ஸ், இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பொலிட்டிக்கல் ட்விஸ்ட்டு பற்றி தான் பார்க்க போகிறோம். பிரதமர் மோடியோட அடுத்த பக்காவான பிளானை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். உலக நாடுகளே வியந்து பார்க்க போகுது. இந்தியா பாகிஸ்தான் நடுவே சமயத்தில் போர் பதற்றம் வந்து ஏற்பட்டுச்சு. இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒன்றை ஒன்று தாக்கிக்கிட்டாங்க. அதில் இந்தியா தனது போர் தொடுத்தலுக்கு Operation Sindhur என்ற பெயரிட்டு அந்த ஆப்ரேஷனை மிகவும் கச்சிதமாக செய்து முடித்தாங்க. போரில் வெற்றி பெற்றதாகவும் அறிவித்தாங்க. இந்த நிலையில் பிரதமர் மோடி ஓய்வு எடுக்காமல் அடுத்த மிக முக்கியமான ஒரு நிகழ்வை ஏற்படுத்த போகிறாங்க. அது என்ன அப்படின்னா, Operation Sindhur நடவடிக்கையை தொடர்ந்து ஆயுதப்படையினருக்கு ரூபாய் நாற்பதாயிரம் கோடி அளவுக்கு ஆயுதங்கள் மற்றும் வெடிமருந்துகள் வாங்க ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கு. அவசர கால கொள்முதல் அதிகாரத்தின் கீழ் இந்த நடவடிக்கை வந்து எடுக்கப்பட்டிருக்கு. இதன் கீழே கண்காணிப்பு ட்ரோன்களும் தற்கொலை ட்ரோன்களும் பீரங்கிகளும் தேவையான வெடிமருந்துகளும் ராக்கெட்கள், வான் பாதுகாப்பு மற்றும் ஏவுகணைகள் உள்ளிட்ட வாங்கப்பட இருக்கு. குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் இவை வாங்கப்படுறதுக்கு இருக்கு. பாகிஸ்தானின் எதிரான மோதலில் பிரமோஸ் உள்ளிட்ட ஏராளமான ஏவு ஏவுகணைகள் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதனை அடுத்த இந்த முடிவு எடுக்கப்பட இருக்கு. பாகிஸ்தானில் உள்ள இலக்குகளை தாக்க பயன்படுத்தப்பட்ட ரேம்பேஜ் ஏவுகணைகள் தற்போது வாங்கப்பட இருக்கிறதாக தகவல் வந்து வெளியாயிருக்கு. Operation Sindhur நடவடிக்கைகளை நேரில் கண்காணித்த ஹெரோன் மார்க் ரெண்டு ட்ரோன்களும் வாங்கப்பட உள்ளன. ட்ரோன்களை கண்டுபிடிப்பதற்கான ரேடார்கள் தொடர்பான ஒப்பந்தத்தை பொதுத்துறை நிறுவனமான பெல்லுக்கு வந்து கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுது. உள்நாட்டில் ட்ரோன்கள் தயாரிக்கும் நிறுவனங்களும் ஒப்பந்தங்களை பெறும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த மாதிரி அங்குள்ள வட்டாரங்கள் வந்து தெரிவிக்குது. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். நம்மளுடைய மோடி எவ்வளோ அழகாக பர்ஃபெக்டாக கச்சிதமாக நகர்த்தி காய் நகர்த்தி கொண்டு போயிட்டுருக்காங்க. ஸோ உங்களுடைய கருத்தையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.